கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா மிக மேன்மையான வீரச் செயல். அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். ரோமர் 8:3. பிதாவாகிய தேவன் சிலுவையில் மரிப்பதற்காக தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இவ்வுலகத்திற்கு அனுப்பியதின் மிக உயரிய நோக்கம் பாவத்தை மாம்சத்தில் ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதே ஆகும். நியாய பிரமாண கால பரிசுத்தவான்கள் சிவந்த சமுத்திரத்தை பிளத்தல், மரித்தவர்களை உயிரோடு எழுப்புதல் போன்ற அருஞ்செயல்களை செய்யக்கூடியவர்களாயிருந்த போதிலும் அவர்களால் செய்யக்கூடாதிருந்த காரியம் பூரண பரிசுத்த ஜீவியம் செய்தலாகும். எனவே அற்புதங்களை செய்தல், மரித்தோரை எழுப்புதல் போன்றவற்றை காட்டிலும் ஜெய ஜீவியம் செய்தலே மேன்மை வாய்ந்ததும் சிறப்பு மிக்கதுமாகும் என்பதை இது நிரூபிக்கிறது. மிக பெரிய வீரச் செயல் மாமிசத்தை ஜெயிப்பதாகும். மிக பெரிய தோல்வி மாம்சத்திற்கு அடிபணிந்து விடுவதே ஆகும். கர்த்தராகிய இயேசு தமது சிலுவை மரணத்தினால் பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். எனவே புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கும் நாம் பரிசுத்த ஜீவியம் செய்ய சுயாதீனம் உள்ளவர்களாயிருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவ மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. ரோமர் 8:2. எனவே நாம் பரிசுத்த ஜீவியம் செய்யாதிருப்போமாயின் அதற்கு நாம் கூறத்தக்க சாக்கு போக்கு ஏதேனும் உண்டோ? மாம்சமான யாவற்றையும் அழிக்கும்படியாக தேவன் பெருவெள்ளமாகிய நியாயத்தீர்ப்பை அனுப்பினார். ஆதியாகமம் 6:13, ஆதியாகமம் 7:21. இதுவே வரப்போகும் நியாயத்தீர்ப்பின் நோக்கமாகவும் இருக்கும். அந்நாட்கள் குறைக்கப்படாதிருந்தால் ஒரு மாம்சமாகிலும் தப்பி போவது இல்லை. மத்தேயு 24:22. ஆகவே நாம் துர் இச்சைகளுக்கு இடமாக மாம்சத்தை பேணாமல் இருந்து தேவனுடைய ஆவியினாலே மாம்சத்தை ஜெயிப்போமாக. ஏனெனில் மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என திருவசனம் கூறுகிறது. ரோமர் 8:13. ஆமேன்.